அவ்வளவு ஒரு அழகான சந்தர்ப்பம். யோசித்து பாருங்கள், இன்னைக்கெல்லாம் நம்மள பெரும்பாலானோர் இந்த உலகத்திற்காக தயாராகும். ஒரு மாசத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை சேமித்து வைப்போம். அடுத்த வருடம் பிள்ளைகளாக இருந்தால் அவர்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு ஃபீஸுக்காக ரெடி பண்ணுவோம். பேங்க்ல பேலன்ஸு அதை போட்டு வங்கியிலே சேமிப்போம், நிலத்தின் மூலமாக சேமிப்போம். ஆனால் அழிந்து போகிற இந்த உலகத்திற்காக நம்முடைய சேமிப்புகள் ஏராளமானவைகளாக இருக்கிறது. உலக பற்றிற்காக அவ்வளவு பாடாய்ப்படுகிறோம். இறைவனுக்காக நாம் திட்டமிடுகிற திட்டமிடுதல் என்ன? சேமிக்கிற சேமிப்புகள் என்ன? நம்மில் சில பேர் கூட சொல்லுவார்கள், ரமலானுடைய முதல் நோன்பு கடுமையான வெயில் காரணமாக நாவறட்சி ஏற்பட்டு அந்த 12-13 மணி நேரங்கள் கடப்பதை சிரமப்பட்டு நோன்பு திறந்த